அம்மாச்சி ஒரு கதை சொல்லுங்க ப்ளீஸ்.
ஒரு ஊர்ல ஒரு நரி இருந்துச்சாம். இந்த நரிக்கும் பயங்கரமா பசிச்சுதான்.
ம்
காட்டுல இருந்து இப்படி மெதுவா போயிட்டே இருந்துதான்.
ம்
அங்க ஒரு அம்மா இருந்தாலாம்.
ம்
அந்த அம்மா உன்ன மாதிரி ஒரு குட்டி பாப்பாவுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு இருந்தாலாம்.
ம்
சாப்பாடு கொடுத்துட்டு இருந்தோன்னா அந்த அம்மா அந்த பாப்பா வந்து ம் சாப்பாடு வேணாம் சாப்பாடு வேணாங்குதான். முட்டை வேணாம், இட்லி வேணாம், தோசை வேணாம், ஒன்றும் வேணாம் அப்படிங்குதான். அந்த அம்மா கெஞ்சுறாங்க, கொஞ்சம் கொஞ்சோண்டு சாப்பிடுப்பா, கொஞ்சோண்டு சாப்பிடுப்பா அப்படின்னு. நீ எப்படி சாப்பாடு வேணாம்னு சொல்லுவ?
ம்
நீ சொல்லு, வேணாம் வேணாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தது அந்த பாப்பா. அப்புறமா அந்த அம்மாவுக்கு ஒரே கோவமா வந்துட்டு, சாப்பிடலன்னா அந்த நரிக்கிட்ட தூக்கி போட்டுருவேன் பாரு அப்படின்னு சத்தம் போட்டாங்களாம். அப்போ நரிக்கு பயங்கர சந்தோஷம். ஆஹா, எப்படி இந்த பாப்பா நமக்கு தான் வரப்போகுது, நம்ம கிட்ட கொடுத்தா நம்ம அந்த பாப்பாவை சாப்பிட்டுட்டு காட்டுக்கு போயிடலாம் பேசாம உம் அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டு, எப்படியும் இந்த பாப்பா சாப்பாடை சாப்பிடாது, நம்ம கிட்ட தான் அம்மா தூக்கி போட போறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு அங்கேயே உட்காந்துருந்தது.
கரிசி சாப்பிட மாட்டேன்னு. ம்
பாப்பா கடைசி வரைக்கும் சாப்பாடை சாப்பிடவே இல்லை பாரு.
ம்
அந்த அம்மாவுக்கு பயங்கர கோவமா வந்துச்சு.
ம்
நரிக்கு அதுக்கு மேல கோவம் வந்துச்சு. இந்த அம்மா என்ன பாப்பாவை இன்னும் தூக்கு தூக்கி போடாம இருக்காங்கன்னு. நம்ம பாப்பாவை தூக்கி போடுறியா இல்லையாப்பா, பாப்பா தான் சாப்பாடு சாப்பிடலையே அப்படின்னு கேட்டுச்சான். நான் அம்மாவுக்கு படு பயங்கரமான கோவம் வந்துட்டான். பாப்பாவா வேணும் உனக்கு, இரு உனக்கு பாப்பா தரேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளார போய் பாப்பாவை பத்திரமா உட்கார வச்சுட்டு பெரிய விரவு கிட்ட எடுத்துட்டு வந்து டுமால்னு தலையில போட்டாலாம் பாரு.
ம்
அம்மாடி அப்படின்னு கத்திக்கிட்டே ஓடி போச்சான் நரி.
எப்படி?
நரிக்கு ஒரே சந்தேகம் வேற, அப்பா நம்ம என்ன நம்ம அவங்க தானே பாப்பாவை தூக்கி போடுறேன்னு சொன்னாங்க, அவங்க ஏன் தூக்கி போடாம அடிச்சாங்க அப்படின்னு ஒரே சந்தேகம், தாங்க முடியல அதுக்கு.
ம்
ஏன் அழுதுகிட்டே காட்டுக்கு போயிட்டு, மனுஷங்களே இப்படிதான்ப்பா, ரொம்ப மோசமானவங்க, சொன்னதை செய்யவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே காட்டுக்கு போயிட்டு.
ம் எப்படி?
யாராவது அம்மா குழந்தைய தூக்கி நரிக்கிட்ட போடுவாங்களா?
ம் போட்டுருச்சா?
போடல. அவங்க வீட்டுக்குள்ள வச்சுட்டு அடி கொடுத்தாங்க ஒரு அடி நரிக்கு. அது ஓடியோ போச்சு காட்டுக்கு.
மண்டையில் ஒரு
மண்டையில ஒரு அடி கொடுத்தாங்க பாரு.
பாப்பா சிரிச்சிச்சா?
ஆமா, ஒரே சிரிப்பு தாங்கல அதுக்கு பாப்பாவுக்கு.
எப்படி? அடுத்து வேற என்ன?
அடுத்து வேற கதை நாளைக்கு.